இயக்குனர் விஷ்ணு பிரியனின் வணக்கம். ஜூன் 4ஆம் தேதி எலெக்ஷன் ரிசல்ட். பிஎம் யார்? மோடி சாரா, ராகுல் சாரா? அதுமாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா 4ஆம் தேதிக்கு பிறகு எடப்பாடியார் அதிமுக அவர் வசம் இருக்குமா? வேலுமணி சாரா, செங்கோட்டை, அங்கே ஒரு குழப்பங்கள். அண்ணாமலையார் ஜெயிப்பாரா? அவர் வந்து மறு bjp யில் தலைவராக இருப்பாரா? நேற்று பார்த்தீங்கன்னா ஒரு சீமான் சார் ஒரு அறிக்கை, அதாவது bjp வந்து எங்களை விட அதிகமாக ஓட்டு வாங்கிருச்சுன்னா சொல்லுங்கள், நான் வந்து என் கட்சியை கலைச்சிட்டு நான் ஊருக்கே இல்லாட்டி சினிமாக்கே போகிறேன் அப்படின்னு ஒரு தொடையை தட்டி அவர் பேசியிருக்கிறார். அதனால் வந்து 4ஆம் தேதி தான் கேட்டு, அதான் 4ஆம் தேதி தான் தெரியும் யார் என்ன நடக்க போகுதுன்னு. அதனால் அங்கே வந்து எடப்பாடியார் பொறுத்த வரைக்கும் அங்கே செங்கோட்டையன் வந்துட்டார், நிறைய அங்கே என்னென்னமோ சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதனால் வந்து 4ஆம் தேதி பார்ப்போம், அது யார் வந்து பிரதமராக வந்த பிறகு இங்கே தமிழ்நாட்டில் என்னென்ன கட்சியெல்லாம் வந்து என்ன என்ன ஸ்டாலின் சார் தானா, ஸ்டாலின் சாரை பொறுத்த வரைக்கும் தெளிவாக இருக்கார். எப்படி தான் ராகுல் காந்தி தான் பிரதமர், நம்ம சைடில் யார் யாருக்கு போய் மினிஸ்டர் போஸ்ட் வாங்கலான்னு அவர் வெயிட்டிங் லிஸ்ட்டில் தான் இருக்கார். ஏன்னா அவங்களும் கான்ஃபிடெண்ட்டாக இருக்காங்க. ஆனால் நார்த்தில் பொறுத்த வரைக்கும் வந்து bjp யை விட இந்தியா கூட்டணி தான் வந்து வெல்லும் அப்படின்னு கருத்து கணிப்புகள் அங்கே இங்கேன்னு எல்லாம் போயிட்டுருக்கு. எல்லாருக்கும் ஒரு விடிவு காலம் ஜூன் 4ஆம் தேதி. அது தமிழ்நாட்டுக்கு, ஆனால் தமிழ்நாட்டில் ரொம்ப, ஏன்னா எடப்பாடியாருடைய கொஸ்டின் மார்க்கான லைஃப் தான் அது. என்னங்கிறது அவர் என்ன ஓட்டு வாங்குறாரு, என்ன ஜெயிக்கிறாருங்கிறத வச்சு சொல்ல முடியும். அதே மாதிரி சீமான் சார், அதே மாதிரி அண்ணா. அதாவது ஜூன் 4ஆம் தேதி எல்லாருக்கும் தமிழ்நாட்டுக்கு ஒரு மிகப்பெரிய எலெக்ஷன் ரிசல்ட். அதுக்காக அந்த ஜூன் 4ஆம் தேதி வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம். என்ன நடக்கும், என்ன மாற்றங்கள் வரும், என்ன ஏமாற்றங்கள் வரும் அப்படிங்கிறத நம்ம 4ஆம் தேதி பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.